Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிற, நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, Tamil Thalaivas vs Bengaluru Bulls last match Sunday, நாளைக்கு நைட் 9 மணிக்கு. அதை பற்றின ப்ரிவியூ, ப்ரெடிக்ஷன் நடக்கணும், நடக்கலாம், கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாமே பாயிண்ட்ஸு, இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் like, comment, share and subscribe. Right, and first and foremost fans, நீ யாருமே ஹோப்பை விட்றாதீங்க. ஏன்னா இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், இனிமே அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன். நல்லதோ கெட்டதோ support until the last moment. இதுலேருந்து நீங்கள் நிறைய விஷயம் பாடம் கற்றுக்கலாம் லைஃபுக்கு. நான் எப்போதுமே சொல்கிறது தான், நீங்கள் ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லை, எஜுகேஷன், எக்ஸாம் எழுதுறதாகட்டும், ஸ்டடீஸ் ஆகட்டும், ஸ்கூலோ காலேஜோ, ஒர்க் பண்ண போகிற இடத்துலையே ஆகட்டும், எங்கேயுமே நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட் இருக்கணும். என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை வச்சாதான் முடியும். நீங்களே நம்பிக்கை விட்டுட்டு இந்த டீமில் இனிமேல் ஜெயிக்காது, நான் எதுக்கு பார்க்கணும், ஜெயிக்கிறாங்கன்னு எல்லா மேட்சும் எல்லோரும் ஜெயிக்க முடியாது. 12 கப்பு தான் பண்ணி 12 பேருக்கு கொடுக்கணும். எஸ், பர்ஃபார்மன்ஸை கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஒரு சீசனில் நோபடி பிகம்ஸ் பேட். இதே டீம் தான் செமிஃபைனல் ஆடிச்சு போன சீசனு. அவங்களுக்குலாம் தேவை இப்போ சம் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு, உன்னால் முடியும்னு ஸ்ட்ராங்காக சொல்லணும். அதை விட்டுட்டு ப்ளேம் பண்ணிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இவரால் போச்சு, அவரால் போச்சு, லாஸ்ட்டில் இப்படி பண்ணிட்டார், அஜிங்கே பண்ணிட்டார், நரேந்திர பண்ணிட்டார், ப்ளேம் கேமிங் பண்ணால் ஒன்றுமே நடக்காது. இன்னும் best first and foremost social media எல்லாமே நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க நம்ம பிளேயர்ஸை பற்றி. அண்ட் நம்ம பிளேயர்ஸ் வந்து அந்த யாரும் படிக்கக்கூடாது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இந்த நியூஸ் பேப்பரை பார்க்குறது, டிவியை பார்க்குறது, சோஷியல் மீடியா பார்க்குறது, ட்விட்டரை பார்க்குற, இன்ஸ்டா பார்க்குற, பார்த்து அவங்கள பார்த்தீங்கன்னா தப்பான இன்ஃபர்மேஷன், இவர் வேஸ்ட்டு அவர் வேஸ்ட், ரொம்ப ஆட்டோமேட்டிக்காக மோரல் டவுன் ஆகிடும். இது அவங்களாம் பார்க்கவே கூடாது. Players just concentrate on the game. And coming to coach, கோச்சுக்கு ஏன் இந்த மாதிரி தடுமாற்றங்கள், ஏன் இவ்வளோ changes, I don't understand. Selvamani எங்கே போனாருன்னே தெரியல. சரி, இவங்க ரெண்டு பேரானா புது பசங்க, மாசான முத்தாகட்டும், அல்லு சதீஷ் இருந்தாலும் அவங்களாம் ஃபென்டாஸ்டிக் பிளேயர்ஸ். 2 ரைடு 3 ரைடு கொடுத்து எடுத்துகிட்டு வேறு Selvamani வேணும் தானே எடுத்துக்கிட்டே, எங்கே Selvamani ஒரு மேட்ச் கூட விளையாண்ட மாதிரி தெரியல. அவர் இவ்வளோக்கும் நிறைய ஐபிஎல் விளையாடிருக்காரு, சாரி பிகேல நிறைய விளையாடிருக்காரு. பட் யூட்டிலைஸ் பண்ணாமல் உங்கள் ரிசோர்ஸை யூட்டிலைஸ் பண்ணனா what is the point? ஒரு டேட்டா நீங்கள் கேதர் பண்ணுறீங்க, எந்த ஒரு விஷயமே அந்த டேட்டாவை நீங்கள் யூஸ் பண்ணலன்னா அந்த டேட்டாக்கு என்ன பிரயோஜனங்கிறேன். பல விஷயங்கள் நம்ம நோட் பண்ணிக்கிறோம், வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதுலேருந்து பாய்ஸ் நீங்களும் நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃபுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோட பாருங்கள். Try to learn from the mistakes. நாளைக்கு எந்த விஷயத்தில் வேணாலும் அது யூஸ் ஆகலாம். சரி, மோட்டிவேஷனல் இது சமுத்திரகனி மாதிரி பேசுனது போதும், விஷயத்துக்கு வருவான். 5 லாஸ் லைனாக தோத்துட்டு வராங்க. ஆமாம், மும்பை கிட்ட 46-33, பாட்னா கிட்ட, ஜெய்ப்பூர் கிட்ட மட்டும்தான் க்ளோஸ் 25-24, ஒரு பாயிண்ட் ஜெயிச்சோம். ஹரியானா 42-39, குஜராத் 33-32 க்ளோஸ் மேட்ச்சு. அண்ட் கடைசியாக நம்ம ஜெயிச்சது டிசம்பர் 13, கிட்டத்தட்ட 18 நாள். அது தெலுங்கு டைட்டன்ஸ் கிட்ட ஜெயிச்சோம். அவங்க எல்லாரும் ஜெயிக்கிறாங்க அவங்ககிட்ட 38-36ன்னு. இன்னும் கூட பாருங்கள், பவன் ஷெராவத் விளாட்ல, அதை பற்றின வீடியோ நான் தனியாக போகிறேன், அவர் விளாட்ல நீங்கள் தெலுங்கு டைட்டன்ஸ்னு. வேற அந்த சைடு பாருங்களேன், மிக்ஸ்டு தான். பெங்களூர் புல்ஸு யூபி யோதாட்ட தோத்தாங்க 34-33 க்ளோஸ் மேட்ச்சு. தெலுங்கு டைட்டன்ஸ் ஜெயிச்சாங்க 33-31. புனேரி பல்டன்ட்ட மட்டும்தான் பிக் லாஸ் அவங்களுக்கு, 43-18, 25 பாயிண்ட்ல தோத்தாங்க.
ஜெய்ப்பூர்கிட்ட ஜெயிச்சாங்க 32-30, யூபி யோதாட்ட ஜெயிச்சாங்க 38, ரெண்டு வாட்டி விளாட்டாங்க கூட 38-36. எல்லாமே க்ளோஸ் மேட்ச் எக்ஸப்ட் அந்த புனேரி கிட்ட விளையாண்டது. நம்ம தமிழ் தலைவாஸ் பாருங்கள், இது வரைக்கும் இந்த லாஸ்ட் தோத்த 5 மேட்ச்சில் 192 பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம் டிஃபென்ஸில். அது எடுத்தது என்னமோ 149 பாயிண்ட் தான். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன டேட்டாலாம் கேதர் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். என்ன கேட்டால் அஜிங்கிய பவராக நரேந்திர கம்ப்ளீட்டாக விளையாட விடுங்க. நல்லதோ கெட்டதோ let them play. Third ரைடரை வச்சு இது பண்ணுங்களா, ஒரு டிஃபெண்டரை உட்கார வச்சு தேர்ட் ரைடர் என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறோம், சப்ஸ்டிடியூட் அனுப்புறது. ஒரு மேட்ச்சில் கேப்டனாக போகிறாரு அஜிங்கிய பவார், நெக்ஸ்ட் மேட்ச்சில் சப்ஸ்டியூட்டாக வராரு, ஒரு மேட்ச்சில் நரேந்திர விளையாடுறாரு, 8 நிமிஷம் திரும்பி வர்றாரு. சாகர் ஒரு match captain, Sahil Gulia captain, Ajinkya Pawar captain, இப்படியே சாப் அண்ட் சேஞ்சிங் சாப் இன்னும் குழப்பம் தான் நிறைய வரும். Don't confuse our players. கோச்சுக்கே தான் நான் சொல்கிறேன், கிவ் மோட்டிவேஷன். அண்ட் இனிமேல் தோக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதுக்கு பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இனிமேல் ஏறு முகந்து அதை நினச்சிங்க. Give happiness, go with happy note end of the year. இந்த வருஷத்தோட முடிஞ்சுப்பா நம்ம தோல்வியிலான்னு உங்களோட ஃபேன்ஸுக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் கொடுங்க. Wish you happy new year. Kamal வருவார் பைக்கில் நாளைக்கு நைட்டு புல்லட்டில் டின்னு சகலகலானவர். அது மாதிரி ஹாப்பி நோட்டில் உங்களால் முடியும். நான் எப்பவும் சொல்கிறேன், you can do it. உங்களால் முடியும், உன்னால் முடியும் தம்பி. Focus. And coach and assistant coach leave the boys alone. ஒரு மேட்சான அவங்க தனியாக விளையாடட்டும், லேட்டஸ்ட் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப போட்டு குழப்புறாங்களோ, 10 நிமிஷம் 5 நிமிஷம் மாசான முத்தெல்லாம் என்னது இது, 5 ரைடு 4 ரைடு, அல்லு சதீஷுக்கு எல்லாரும் கொடுத்தோன்ற பேருக்கு 2-3 ரைடுனா என்ன, what you trying to say here? Full game கொடுக்கணும். ஒரு 4 மேட்ச் பார்த்தீங்கன்னா யாருமே விளையாட முடியாது. இப்படி பார்த்தா பர்தீப் நர்வாலாம் ரிட்டர்ன் ஆகிட்டு போனோம். இப்போ பாருங்க என்ன பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. That doesn't mean is a bad player. This is the time. கோச்சோட வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். மோட்டிவேஷன் பண்ணுறது, கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறது. எல்லாமே பாயிண்ட் எடுத்தவங்க தானே. 250 பாயிண்ட் எடுத்திருக்காரு போன வருஷம் நரேந்தர், 150 பாயிண்ட் அஜிங்கிய பவார். இதோட மோசமான சுச்சுவேஷன், 6 தோத்துட்டு வந்தீங்க. பவன் ஷராவத்தில் சாகர் வேறு இன்ஜுரி லேட்டர் ஆஃபில் எவ்வளோ செட் பேக் இருந்தாலும் எல்லாத்தையும் மீறி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களால் முடியும். அதில் ஒரு 90% எஃபர்ட் போட்டாலே இன்னும் 2-3 வின்னு கிடச்சிருக்குமே நமக்கு. நிறைய மேட்சஸ் வழக்கம் போல் கடைசி நேரத்தில் விட்டது தான். எனிவே நாளைக்கு கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். எல்லா டீமும் is beatable, nobody is unbeatable. Even Jaipur Pink Panthers defending champion கிட்டே நம்ம ஒரு பாயிண்ட் கடைசி நேரத்தில் விட்டது தான். அங்கே தான் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். காமன் சென்ஸ் மஸ்ட் ப்ரிவைல். எந்த இடத்துல என்ன பண்ணணும்னு. அந்த லாஸ்ட்டு அஜிங்கிய பவார் வந்து ஒரு டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் வேஸ்ட் பண்ணிட்டு வந்ததாகட்டும் ஒரு மேட்ச்சில். நரேந்தர் வந்து கடைசியில் ஏதோ 2 ரைடு அது வேறு கோகோன்னு கடை, இந்த மாதிரி சின்ன சின்ன சில்லி மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா மைண்டு கிளியராக இல்லை, யாரோ போட்டு குழப்புறாங்க, யாரோ உள்ளே போய் குழப்பி வைக்கிறாங்க மைண்டுன்னு, அது யாருன்னு தெரில. பட் அது என்ன கேட்டிங்கன்னா அந்த media, social media, Facebook, Twitter, Insta, அது இது நீங்கள் பார்த்து பசங்க குழம்பிக்கிறாங்க. எதுவுமே பார்க்காதீங்க. கோ ஃபார் the match. கண்டிப்பாக உங்களால் முடியும். முடிஞ்சால் Selvamani விளையாடுங்கப்பா. எங்கே இருக்காருன்னு தெரியல. அவங்களுக்கு மெயின் த்ரெட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரெட்டு கொடுக்க போகிறது பரத், விகாஸ் கண்டோலா, நீரஜ் நர்வால், இந்த 3 ரைடர் தான். இவங்க பரத்லாம் 70 பாயிண்ட்டுக்கு மேலே போயிட்டாரு. அண்ட் டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா சௌரப் நந்தல், அவர்கிட்ட ஜாகிரதையா இருங்க, அவர் right corner. Surjeet Singh is also good player, right cover அவர், அது ரொம்ப முக்கியம். அமன் லெஃப்ட் கார்னர். இங்கே எல்லாமே வெரி குட் டிஃபெண்டர்ஸ். அவங்ககிட்ட பார்த்துருக்கணும் நரேந்திரா அஜிங்கிய பவார். எந்த டீம் விளையாட போகிறீங்க by now you should have decided. எல்லா ப்ராக்டிஸும் பண்ணி If you not putting it into action, what is the point? 2 மாதமாக ப்ராக்டிஸ் பண்ணி மோட்டிவேட்லாம் பண்ணி பசங்களும் டிஜெக்டட் ஆகி, no no no, this team is better than what we are seeing. நம்ம பார்க்குறதோட இது நல்ல டீம் தான். இது ஜஸ்ட் ஒரு புஷ் வேணும். ஏன்னா சில இதில் நம்ம வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலனால நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், வேறு டீமுக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படி பார்த்தா அப்போ நம்ம கிரிக்கெட்டுக்கு சப்போர்ட்டே பண்ண முடியாது. 2011க்கு அப்புறம் வேர்ல்டு கப்பே ஜெயிக்கல. அதுக்காக கோலி, ரோஹித் சர்மா, பும்ராலாம் பேட் பிளேயர் ஆகிடுவாங்களா? இல்லை இல்லை, ஸ்போர்ட்ஸில் என்ன வேணால் நடக்கும். Learn from the mistakes. Fast game 40 minutes கட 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 கடன்னு போயிடுது. அந்த இடத்துல தான் கொஞ்சம். அண்ட் மோரோவர் நம்ம எல்லாரும் மார்க் பண்ணி தான் வந்திருப்பாங்க எதிர் டீமில். போன வருஷம் அப்படியே விட்டாங்க. ஏன்னா திடீர்னு வந்து ஒரு ஒரு நாளைக்கு 3 மேட்ச், 10 நாள்ல நிறைய மேட்சஸ் முடிஞ்சு போச்சு. நரேந்திர ஹை பவரா இந்த டீம் எப்படிப்பா எப்படின்னு பேசுறதுக்குள்ளே வந்துட்டோம். இந்த வாட்டி எப்படி they came plan பண்ணி வந்திருக்காங்க. நீங்களும் பிளான் பண்ணி போகணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அபிஷேக்கோட job is not only looking. Dash பண்ணுறான்னா பொட்டு தள்ளி தூக்கி பாயில் பண்ண கோடு கிட்ட கையை வைக்கும் போது வந்து டேஷ் பண்ணால் என்ன டேஷ் அது? சில மேட்ச்சில் இப்படி எட்டி பார்க்குறாரு, அப்படியே பிரம பிடிச்ச மாதிரி what happen அப்படின்னு, எங்கேயோ வந்துட்டோமோ தப்பாக வந்துட்டோமோன்ற மாதிரி பார்க்குறாரு. நோ, பி ஷ்ரூடாக இருக்க வேணாமா, உஷாராக இருக்க வேணாமா? ஏன்னா உங்களை நம்பி இத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்க. பி அட்டென்டிவாக இருக்கணும். ஒவ்வொரு நிமிஷம் think two game ahead, two raid அஹெடாக யோசிக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும், அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சா தான் நீங்கள் பண்ண முடியும். ரைட் அண்ட் டிஃபென்ஸ் ரெண்டுத்துலையுமே இம்ப்ரூவ் வேணும். Improvement everywhere it is required. Fitness ஆகட்டும், இதுவாகட்டும், கேப்டன்சி ஆகட்டும், பிளேயிங் 7 ஆகட்டும், எல்லாத்துலேயும் நம்ம we need improvement. Harsha பேசுகிறேன்னு நினைக்கிறேங்க. இதுதான் ஃபேக்ட்டு. அவங்க பெங்களூர் புல்ஸ் அவ்வளோ ஈஸியாக போன சீசன் 2 மேட்சுமே தோத்தான் அவங்ககிட்ட. கடைசியாக ஜெயிச்சதே 2022 ஜனவரி. அது வேறு நான் ஸ்டாட்ஸில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அப்போ இதை பற்றி வேறு பேசுகிறேன். தமிழ்நாடு பிரீமியர் லீக், லைக்கா கோவை கிங்ஸு, திருச்சி பற்றிலாம் கிரிக்கெட் பிடிக்கும், அதுவும் பாருங்கள். அதோட ஆப்ஷனில் வரப்போகுது. எனிவே என்னோட ஆதங்கத்தை கொட்டிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்ல, that means படிக்கிறோன்னு அர்த்தம். பார்ப்போம். 50-50 சான்ஸ் தான் கொடுக்குறாங்க. அவங்களும் வல்னரபிள் தான். Nobody is invincible here. யாருமே அன்பீட்டபிள் கிடையாது. எந்த டே யாரை வேணால் யார்கிட்ட நம்ம ஜெயிக்கலாம். அந்த கான்ஃபிடன்ஸோட போங்க. தட்டுறோம், தூக்குறோம். உன்னால் முடியும் தம்பி. பாப்பா என்ன ஆகுதுன்னு. Right, I'll see you in another video. போய் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.